Sir, same sir. கொஞ்சம் கிட்ட
Patient operate பண்ணும்போது பிளட்லெஸ் ஆப்ரேட் பண்ணுங்க, வெசல்ஸ் இல்லை, வெசல்ஸை சீல் பண்ணுங்க.
Thank you, sir. I now request our secretary to
Honorable Chief Minister of Puducherry, Honorable Speaker, Honorable Minister, I am privileged to welcome for this august gathering. I was specifically told there will be no official program. It is unofficial.
That we have inaugurated some of the state-of-the-art MRI CT scan in this hospital today, and a series of small machines which are helpful for the patients. On the whole, as a government, we take pride in saying that the best treatment is given to the patients of Pondicherry. Thank you.
Honorable மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை ரெண்டு வார்த்தை.
மேதகு ஆளுநர் அவர்களே, மாண்புமிகு சட்டப்பேரவைத் துறையின் செயலர்களே, துறையின் இயக்குநர்களே மற்றும் துறையை சார்ந்த மருத்துவ அதிகாரிகள், அன்புக்குரிய மருத்துவர்களே, அன்புக்குரிய செவிலியர்கள் மற்றும் ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்பு மேதகு துணை ஆளுநர் சொன்னது நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கு. சொன்னது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நான் தினமும் சந்திக்கிற மக்களுக்கு நான் பேசுறது ஒரு போட்டி மக்களுடைய மனசுல வந்து அரசாங்க மருத்துவமனை அதாவது சுலபமா இலவசமா கிடைக்குது, நல்லா சரியா இருக்காது ஏதோ அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்புல ஒரு பெரிய பெரிய மருத்துவமனைக்கு செல்லணும், ஜிப்மர் தாண்டி சென்னைக்கு செல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில மாதம் நான் பார்க்கறது என்னன்னா, அங்க சென்னைக்கு சிறப்பு மருத்துவமனைக்கு செல்ற நோயாளிகள் செலவு செய்யறது என்னவோ தொகையை பார்க்கும்பொழுது மிக மிக அதிகமாக இருக்கு. 6 லட்சம்ட்டு போறாங்க, ஆனா 18 லட்சம் 20 லட்சம் ஆகியும் சரியா வரல. பேஷனை திரும்பி கொடுக்க மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க. இன்னைக்கு கூட திரும்ப ஒரு பேஷனை திரும்ப கொண்டு வர சொல்லி, அதாவது இந்த என்ன கண்டிஷன் இருக்குமே, இந்த தொடர்ச்சியா சிகிச்சை அளிக்கிறதுக்கு, தொடர்ச்சி அளிக்கிறதுக்கு இந்த சொல்லிட்டு வந்திருந்தேன், வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனால் செலவு நமக்கு 19 லட்சம், ஆனால் தெரியல. ஆனால் நம்மளுடைய எண்ணம், அதாவது மக்களுடைய எண்ணம் அது மாதிரி ஒரு நிலை இருந்துட்டு இருக்கு. அப்போ நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன், இங்க என்ன புதுச்சேரியில் நான் அடிக்கடி சொல்றது சிறப்பு மருத்துவ வசதி புதுச்சேரி கிடைக்கணும், நல்ல மருத்துவர்கள் இருக்கணும், அதுக்கு தேவையான கருவிகள்லாம் இருக்கணும், அனைத்து வசதியும் கிடைக்கணும் அப்படின்னு அடிக்கடி பேசுவோம். இப்போ அந்த நிலை இப்பொழுது வந்துட்டு இருக்கு. அந்த நிலை புதுச்சேரியில் அரசு மருத்துவமனை கிடைச்சிட்டு இருக்கு என்பது உண்மை. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இன்னைக்கு அங்கேயும் நான் காலையில் போயிருந்தேன். ஒரு 9 மணிக்கு, இதுக்கு முன்னாடி நான் 9 மணிக்கு அங்கே போனிருந்தேன், போயிருந்தேன். அந்த ஓபியில் அந்த பேஷண்ட்டை பார்க்கும்போது ஒரே நெரிச்சல், ஒரு 2500 3000 பேர் தினமும் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கே வராங்க, அங்கே வராங்க. அப்போ நம்முடைய அரசு மருத்துவமனை கொடுக்கிற மருத்துவ வசதி அந்த அளவிற்கு ஒரு நல்ல தரமுள்ளதாக இருக்கிறது அப்படின்றது தான் நம்ம எண்ணி பார்க்கக்கூடிய நிலையில இருக்கணும். இதை இன்னும் சிறப்பாக கொண்டு வரணும், நல்ல இருக்கும், அதுக்குரிய நடவடிக்கை எடுத்துருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20 கோடி அளவுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேனு இப்போ அந்த பொருள்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 20 கோடி ரூபாய் அளவுக்கு சொன்ன மாதிரி போட்டி ஆளுநர் போட்டி எங்கன்னு சொன்னா தனியார் மருத்துவமனை போட்டி, நாங்கள் ஒரு சிறப்பான போட்டி வந்து அரசு மருத்துவமனை தான் சொன்னாங்க. ஏன்னா இது மாதிரி ஸ்கேன் இதெல்லாம் பார்த்தா இப்போ புதிய தொழில்நுட்பத்தை அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்திருக்கு, கொடுத்துருக்காங்க, வாங்கி போகணும்னு நினைக்கும் பொழுது இப்போ நம்முடைய புதுச்சேரி சார்ந்த நோயாளிகளுக்கு அந்த மக்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அது இப்போ தமிழகத்தில் உள்ள தமிழ் நம்ம அண்டை மாநிலமான தமிழகத்தில் நம்ம பகுதியை சார்ந்த அருகில் உள்ளவங்கெல்லாம் அதிகமாக வருகின்ற ஒரு இடமாக கூட மருத்துவ சிகிச்சை ஒரு இடமாக கூட நமக்கு நாம் இருந்து கொண்டிருக்கோம். ஜிப்மர் மருத்துவமனை வருவாங்க, இங்கே வருவாங்க. குறிப்பாக மகப்பேறு நம்முடைய குழந்தைகள் மருத்துவமனைக்கு வரணும், பிரசவத்துக்காக ரொம்ப தான் அதிகமாக இருப்பாங்க. இப்படி நம்முடைய அரசு மருத்துவமனை ஒரு சிறந்த மருத்துவமனை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் நான் சொல்ற மாதிரி எல்லா மருந்தும் கிடைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அரசு மருத்துவமனை இப்போது இருக்கிறது. எல்லா மருந்தும் அடிக்கடி சார் ஏதாவது மருந்து இல்லைன்னு யாராவது இருக்கா, யாராவது கேட்குறாங்களா, கேட்டு இல்லைன்னு சொல்கிறோமா? நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு உடனே எனக்கு அது எந்த ஊருக்காராக இருக்கலாம், சேலத்தை சார்ந்தவராக கூட இருக்கலாம், தமிழகத்தில் கடலூர் அங்கே எல்லாம் வரவங்க இருக்கலாம். என்னுடைய ஃபோன் உடனே வராங்க. நான் போனால் மருந்து இல்லைங்க, என்ன ஒரு பாருமா அப்படின்றாங்க. அதனால அடிக்கடி கேட்கறது எப்படி இருக்குன்னு. எல்லா மருந்தும் இருக்குது நம்மகிட்ட, எல்லா கருவிகளும் வாங்கிட்டே இருக்கிறோம், அதனால எந்த சிரமமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிலைதான் நமக்கு இருக்கணும். அரசுடைய ஒரு தைரியமாக சொல்ல முடியும், ஒரு நல்ல மருத்துவ வசதியை நம்முடைய மக்களுக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நல்ல அதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சார்ந்த மருத்துவரோட ஒரு ஒப்பந்தத்தில் அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கோம். ஒரு 450 500 நோயாளிகள் தான் செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் ஒரே ஒரு நோயாளி தான் யாரும் இறந்துருக்கு. ஒரே ஒரு நோயாளி மட்டும் தான். வேற காரணம் வந்து அவங்க இறந்து வயசானவங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய அறுவை சிகிச்சை இங்கேயே நம்ம செய்யணும். அப்புறம் நம்ம மக்களுக்கு அந்த செலவு, சென்னைக்கு செலவுன்னா அதிக செலவாகும். அந்த எண்ணத்துல இங்கேயே நம்ம அவங்களோட ஒப்பந்தம் வைத்து இங்கே நம்ம சேர்த்துக்கோம். இன்னும் நமக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்கிற நிபுணர் மருத்துவர்கள் நமக்கு வேணும்னு கேட்குறோம். அது கொஞ்சம் காஸ்ட்லி. அது ஏன்னா அவங்க கான்ட்ராக்ட்ல ஏதாவது வெளியில சென்னையில் செய்யும்போது நிறைய வருமானம் வருவதற்கு வாய்ப்பு தான். நம்ம அந்த அளவுக்கு சேலரி சம்பளம் கொடுக்க முடியுமானா முடியாது. இருந்தாலும் வேறு வழி அங்கே எப்படி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம செய்யறாங்க மருத்துவர், அது மாதிரி கூட நம்ம கேட்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை நான் சொல்லியிருக்கேன், பேசிட்டோம். அது மாதிரி மருத்துவர் யாராவது அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு வராங்கன்னு சொன்னால் ஒரு பேஷண்ட் இவ்வளோ அப்படின்ற மாதிரி ஒரு தொகையை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு கூட பேசுவோம். ஆத்துக்கு நல்லா பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. மருத்துவமனையில் நம்ம மருத்துவ கல்லூரியில் உட்காந்து ஆத்தூர் நல்லா இருக்கும். பிரசவத்துக்கு எப்பொழுதுமே புதுச்சேரியில் பிரசவம் அப்படின்னு சொன்னால் புதுச்சேரி மருத்துவ மையம் இது பண்ணுறது வேற எதுவும் இருக்க முடியாது.
அவர் வந்து ஒரு பெரிய சிறந்த மருத்துவமனை. இது மாதிரி ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு பிரிவிலும் நம்முடைய அரசு மருத்துவமனையானது சிறந்த முறையில் இப்பொழுது மருத்துவ சேவை செய்து கொண்டிருக்கிறது என்பது மிகுந்த மகிழ்ச்சி. இது தொடர வேண்டும். உங்களுக்கு தேவையான உங்களுடைய அது சிலருக்கு நம்ம கோரிக்கைலாம் சிலருக்கு இருக்கலாம். அந்த கோரிக்கை கூட அரசு கவனம் வைத்து தீர்த்து வைத்துக் கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி வேறு இந்த நமது அரசு மருத்துவமனையை உயர்த்துவதற்கு, தரம் உயர்த்துவதற்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் அடிப்படையில் தரம் உயர்த்துவதற்கு நடவடிக்கை உங்களுடைய அரசு எடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.